ஒரு முறை சாது சுந்தர் சிங் அவர்கள் ரயிலிலே பயணம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இப்போ அவர்கள் எதிர்த்தாப்புல ஒரு மந்திரவாதி ஒருவன் இருந்து மோடி வித்தைக்காரன். என்ன வித்தைக்காரன்? மோடி வித்தைக்காரன். மோடி வித்தைக்காரன் பல சாகசங்களை செய்து ஒருவர் பாக்கெட்ல இருக்கிற பணத்தை வேறொருக்கு மாத்தி கொண்டிருந்தார். மோடி வித்தை பண்ணாமையே இப்ப நிறைய பேர் மாத்துறான், அது வேற விஷயம். அவனை வேடிக்கை எல்லாரும் பார்த்தாங்க. ஜனங்களுடைய கவனம் எல்லாம் மோடி வித்தைக்காரன் மேலேயே இருந்தது. ஆனா சாது மட்டும் அவரை பார்க்கவே இல்லை. அவருடைய கவனம் எல்லாம் பைபிள்ல இருந்தது. கைகளை தட்டி. சிலருக்கு கவனம் ஒரே பக்கமா இருக்கிறது. நமக்கு கவனம் எங்க இருக்கணும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நம் தேசத்துக்கும் நமக்கும் பெரிய விடுதலை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு கைகளை தட்டி. இப்போ அந்த மந்திரவாதிக்கு ஒரு ஆச்சரியம். அவர் சொன்னார், சார் நீங்க ஏன் என்னை கவனிக்க மாட்டேங்கிற? நான் வேண்டுமானால் உங்கள் மீது என் மந்திர வித்தைகளை ஏவி விடட்டுமா? தாராளமாக அப்படின்னார். அப்பதான் பைபிளை கையில வச்சிருக்கிறாரு. இவன் கண்ணை மூடினான். முணு முணு என்று ஏதோ சொன்னான். ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் சொன்னான், உங்க பைபிள் உங்க கையில இருக்க புத்தகம் மந்திர வர விடாம தடுக்குது, அதை கீழே வைங்களேன். ஓ வச்சிரனே வச்சான். மறுபடியும் கண்ணை மூடினான். முணு முணு என்றான். எதையோ சொன்னான். 10 நிமிஷம் போராடினான். பிறகு சொன்னான், ஐயா மட்டான்னு காலில் விழுந்தான். நீ பெரிய மந்திரவாதியா இருக்க ஐயா. எப்படி ஐயா சொல்றீங்க? முதல்ல இந்த புத்தகம் தான் என் மந்திரத்தை செய்ய முடியாதபடிக்கு என்னை தடுக்குன்னு நினைச்சேன். அடிச்சு நான் மந்திரத்தை உச்சரித்து பார்த்தேன். உன்னை சுற்றிலும் ஒரு அக்னி எரிந்து கொண்டே இருக்கிறது. என்னோட மந்திரம் எல்லாம் மாயமெல்லாம் பலிக்க மாட்டேங்குது. மந்திரங்கால் மதிமுக்கால் போச்சேனா, நீ பெரிய மந்திரவாதியானா? சாது சொன்னார், நானும் மந்திரவாதி அல்ல, நீயும் மந்திரவாதி அல்ல. நம்மையெல்லாம் ஆட்டுவிக்கிற ஒரு பெரிய ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நான் நம்பும் கர்த்தனாகிய இயேசு கிறிஸ்து. கைகளை தட்டி, கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவருக்கும் எல்லாம் அடங்கும். ஆமென் சொல்லுங்களேன். அவர் கால்களில் கீழே தான் எல்லாம். இயேசு என்ற நாமத்தை சொல்லும் பொழுது பேய்களும் பயந்து நடுங்குகின்றன. பேருக்கே இவ்வளவு சக்தினா பேருக்கு உரிமையாளருக்கு எத்தனை சக்தி இருக்கும்? கைகளை தட்டுங்களேன். அந்த பேருக்கு சொந்தக்காரருக்கு எம்பூட்டு சக்திங்க. அதை விட்டுட்டு தான் உட்கார்ந்துக்கிட்டு முக்காடை போட்டு டங்கு டங்குன்னு முட்டுறது. எங்களுக்கு போன் பண்ணி எங்களையும் தூங்க விடுறது இல்லைங்க. 2 மணிக்கு 1 மணிக்கு அப்பதான் கூட்டத்தெல்லாம் முடிச்சு போய் படுப்பு. பிரதர் தூத்துக்கிட்டு இருந்து பேசுங்க கேட்டீங்களா?
என்ன பிரதர், கெட்ட கெட்ட கனவா வருது பிரதர். வீட்டை சுத்தி யாரோ ஓடிட்டு போறான், உனக்கு என்ன? நான் ஊழியத்துக்கு வந்த புதியதில் எனக்கு இப்படிப்பட்ட ஆவிக்குரிய அனுபவங்கள் இல்லை. அப்பதான் ஆண்டவர் நடத்துகிறார். ஒரு பட்டணத்துக்கு போகும்போது 3 நாள் உபவாசம் பண்ணுவேன். இரவு பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றிலும் ஜன்னல் பக்கத்து வந்து சத்தம் கேட்கும். ஏ, என்னை கட்டி வைக்கிறேடா, விட்டுறா, நான் ஓடிடுறேன். உருவங்கள் நிற்பது போலே எனக்கு தெரியும். நான் சொல்லேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் தூங்கணும், இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணியிருக்கேன், தூங்குறேன். பக்கத்துல ஒரு கடை போயிடணும், அதுக்கு பிறகு வராது. அப்படிப்பட்ட அதிகாரத்தை உனக்கும் கொடுத்திருக்கிறார். கைகளை தட்டி பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அந்த பட்டணத்துக்குள் பிரவேசித்து அவன் பொருளை நாம் கொள்ளையடிக்க முடியாதே. தூத்துக்குடிக்கு வருவதற்கு முன் ஒரு பலவானை கட்ட வேண்டும். வீட்டுக்குள்ளே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது வல்லமையான கர்த்தருடைய நாமத்தை நம்பி, அவருடைய வார்த்தையை நம்பி விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். உங்க எல்லா பக்கத்திலே ஒன்று வர முடியாது. உங்க தெருவே உங்களால சேமம் அடைஞ்சிடும். போங்க, உங்க தெருவுக்கே சேமம். நல்லார் ஒருவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை.